தவெக மாநாட்டிற்கு வலுக்கும் சிக்கல், போலீஸ் போட்டதா கண்டிஷன், என்ன செய்ய போகிறார் விஜய்? நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாநாடு தேதியை மாற்றி அமைக்க வேண்டும் என காவல்துறை தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் இந்த மாதம் மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என அறிவித்திருக்கிறார். மதுரையில் மாநாடு என விஜய் அறிவித்த போது பலத்த எதிர்பார்ப்புகள் எழுந்தது. காரணம், விஜயின் சினிமா வழிகாட்டியான விஜயகாந்த் பிறந்தது மதுரையில்தான். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி விஜயகாந்தின் பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மதுரையில் இருந்துதான் விஜயகாந்த் தனது முதல் அரசியல் பயணத்தை தொடங்கினார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் முதல் மாநில மாநாடு அரங்கேறியதும் மதுரையில்தான். மாநாட்டுக்காக விருதுநகர் தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி பகுதியில் சுமார் ஐநூறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறது. முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட மாநாடும் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் பார்க்கிங் வசதியும் அமைக்கப்பட இருக்கிறது. மாநாட்டுக்கு இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களை திரட்டி வர வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தன்னார்வலர்களாக பத்தாயிரம் பேரும் ஐநூறு பேர் மருத்துவ பணியிலும் ஈடுபட இருக்கின்றனர் என்கின்றனர் மதுரை மாவட்ட நிர்வாகிகள். அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதிதான் விஜயின் திருமண நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படியாக மாநாட்டுக்கான வேலைகள் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் போலீஸ் தரப்பில் மாநாடு தேதியை மாற்றியமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. மாநாடு இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்க இருக்கும் நிலையில் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வரும் நிலையில் முன்னதாகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதால் மாநாட்டு தேதியை மாற்றி அமைக்க வேண்டும் என காவல்துறை தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்நிலையில் தவெக மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் நடக்கும் என அக்கட்சியின் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு மிகவும் பொறுப்புடனும் பாதுகாப்புடனும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.